வணக்கம் நண்பர்களே, satyassparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் சந்தோஷம். நான் பொதுவாக அரசியல் பற்றி என்னோடய சேனலில் எந்த பதிவும் போட்டதில்லை. ஒரே ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். அதுவும் விஜய் ரோட் ஷோவில் நடந்த கூட்ட நெரிசல் உயிரிழப்பு பற்றி. குறிப்பாக ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுறப்போ எப்படி உயிர் தப்புகிறது அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் அது. ஆனால் சமீப காலமாக அடிக்கடி பேசப்படுற ஒரு விஷயம் விஜயோட அரசியல் பிரவேசம். இதை பற்றி நான் சொல்ல போகிறதும் ஒரு சமூக விழிப்புணர்வுக்கு தான். நான் ஒரு அரசியல் விமர்சகர் இல்லை, ஆனால் அரசியலை கூர்ந்து கவனிக்கிற உங்களை போல ஒரு சராசரி வாக்காளர் தான். நடந்துக்கிட்டு இருக்கிற பரபரப்பான அரசியல் சூழ்நிலை பார்த்தோம்னா எனக்கு இன்னும் மக்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்க மாதிரி தான் தோணுது. சரிங்க, ரஜினி மாதிரி அரசியலுக்கு வர வரேன்னு அவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு கடைசியில் எல்லாருக்கும் நாமத்தை போட்ட மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே வந்து அரசியலுக்கு விஜய் வந்தது எல்லா கட்சிகளுக்கும் பயத்தில் வந்து புளியை கரைச்ச மாதிரி தான். அந்த பயம் ஆரம்பத்தில் இருந்ததை விட பல மடங்கு இப்போ அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். காரணம், vikravaandi, அப்புறம் naamakal, அப்புறம் karur மீட்டிங்கில் வந்த அசூர கூட்ட எண்ணிக்கை தான். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, வந்தவங்க எல்லாரும் tvk ஆதரிக்கிறவங்க மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஓட்டு போட்ட மற்ற எல்லா கட்சிகளையும் சேர்ந்து விஜய் ரசிகர்கள் தான். மறுபடியும் இந்த இடங்களில் மீட்டிங் போட்டால் இந்த அளவுக்கு கூட்டம் வருமானன்றது சந்தேகம் தான். ஏன்னா மீட்டிங் வந்தவங்க எல்லாரும் அதான் விஜய்ன்ற ஒரு மகாபுருஷரை பார்த்துட்டு ஏற்கனவே அவங்க தான் பிறவி பயன் அடைஞ்சிட்டாங்களே, தானாக சேர்ந்த கூட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. விஜய்க்கு வந்து பிரியாணி செலவும் தலைக்கு ஐநூறுரூவாவும் மிச்சம்தான், அது உண்மைதான். ஆனால் அவன் வந்ததுக்கு காரணம் என்னன்றது தானே கேள்வி. சில பேர் சொல்கிறாங்க விஜய்க்கு வந்து ஒரு பேராசை, சினிமா ஷூட்டிங்லேருந்து நேராக சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு பார்க்குறாருன்னு. திராவிட கழகம் ஆட்சி பிடிக்க எத்தனை வருஷங்கள் ஆச்சு? ஏன் சீமான் வந்து எட்டு பர்சன்ட் ஓட் பேங்கை வச்சுருந்தாலும் அவருக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி சீட் கூட இது வரைக்கும் கிடைக்கலையே. காரணம், அந்த ஓட் பேங்க் வந்து பல தொகுதிகளில் சிதறி இருக்குது. கன்சாலிடேட்டடாக ஒரு தொகுதியில் கூட மெஜாரிட்டி கிடைக்கிற அளவுக்கு உயரலையே. விசிகே வந்து ரெண்டு எம்பி சீட்டும் நாலு எம் எம்எல்ஏ சீட்டும் இருந்தாலும் கூட அது வந்து டிஎம்கேவோட இருந்த கூட்டணி தானே காரணம். எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் என்டி ராமராவையும் உதாரணம் காட்டுறாங்க. அது அந்த காலகட்டம் வேறங்க. ரசிகர்கள் வேறு, ஓட்டர்கள் வேறு அப்படின்னு திடீர்னு கமலுக்கு காலம் கடந்து வந்த ஞானம் பற்றி தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியுமே. ஒரு கருத்துக்கு மாற்று கருத்து இருந்தால் தான் ஜனநாயகம்னு கேள்விக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பதிலில் கொடுத்துருக்கிறார் கமல். இது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லையே. வடிவேல் டயலாக் மாதிரி அவர் திருந்தவே மாட்டார் மாமா. சரிங்க, விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதா? ஏன்?
இது ஜனநாயக நாடு இல்லையா? இதுக்கு அவரோட நோக்கம் ஒரு சந்தேகமாகவே பார்க்கப்படுது. ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார், வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறவர் அரசியலுக்கு வந்திருக்கிறது காரணம் டிஎம்கேன்ற ஊழல் நிறைய மன்னர் ஆட்சியை ஒழிக்கணுன்றதுன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சரிதான், ஆனால் அதை நீங்கள் சொல்லலாமா? டிஎம்கே வெற்றிக்கு யூகம் வடிவச்சு வடிவமைச்சு கொடுத்ததே நீங்கள் தானே. அப்போ தெரியலையா அவங்க ஆட்சி ஒரு மன்னர் ஆட்சின்னு? சரிங்க, நம்பிட்டோம், விடுங்க. எல்லா மீட்டிங்கும் நீங்கள் தான் செலவு பண்ணுறதா பல மூத்த பத்திரிகைகள் சொல்கிறாங்களே, அப்போது அது ஒரு மக்கள் பணிக்கு நீங்கள் கொடுக்குற தானமா? அது உண்மைன்னா tvk வந்து ஒரு ஊழலற்ற கட்சியாக கட்சியை நிர்வகிக்க முடியும்னு மக்கள் நம்புவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஆ விஜய் வந்து இடி ரைடுக்கு பயந்துட்டாருன்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்புறம் வயசு வேற ஆகிட்டே வருது. ரஜினி மாதிரியோ இல்லை அஜித் மாதிரியோ ஹீரோ ரோல்லாம் ரொம்ப நாள் பண்ண முடியாது. தமிழ் சினிமாவில் வந்து சிவகார்த்திகேயன் மாதிரியோ இல்லை சந்தானம் மாதிரி காமெடியன் ரோல்ல இருந்து ஹீரோவை மாற முடியும். ஆனால் ஹீரோ ரோல்லேருந்து காமெடியனா இல்லை வில்லனாக மாற முடியாது இல்லையா? அப்படியே விஜய் நடித்தாலும் அரச ரசிகர்கள்லாம் அதை ஏற்றுப்பாங்களா என்ன? ஸோ வேறு வழி, பேனருக்கு பால் அபிஷேகம் பண்ணுற ரசிகர்கள் பட்டாளம் இருக்கவே இருக்குது. நம்புவோம், அரசியல் களத்தில் குதிப்போம். இதெல்லாம் வந்து விஜயோட எண்ண ஓட்டங்களாக இருக்கலாம். சரிங்க, இது எந்த அளவில் ஏற்கனவே இருக்கிற அரசியல் நிலைமை சீரழிக்க போகுது, அதை பற்றி நம்ம யோசிக்க வேணாமா? சினிமா சினிமாவில் பேசுகிற பஞ்ச் டைலாக்லாம் அள்ளி விடுவோம். பாயாசம், ஃபாசிசம், அப்புறம் வந்து தாமரை தண்ணியில் ஒட்டாது, எப்படி தமிழ்நாட்டில் ஒட்டும், இந்த மாதிரி. இது எதுவுமே புரியாமல் விசில் அடிக்கி விசில் அடித்து கைத்தட்டி கத்துற ரசிகர்கள் தான் இருக்காங்களே. தண்ணீரில் வளர்றது தானே தாமரை, இருக்கட்டும் விடுங்க. இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. இதுக்கு இடம் கொடுக்கூடாதுன்னு தானே என்னவோ அவசரப்பட்டு vikravaandi மா மாநாட்டில் வந்து விஜய் பிஜே பிஜேபி வந்து எங்கள் கொள்கை எதிரின்னு உளறிட்டார். ஆ ஏன் நீங்கள் ஹையர் பண்ண தேர்தல் வியூக எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்கிற பிரசாந்த் கூட உங்களுக்கு சொல்லலையா? அவரே பாவம் பீகார் தேர்தலில் வந்து ரெண்டு பர்சன்ட் ஓட்டு மட்டும் வாங்கி இடிஞ்சு போய் ஒரு சமாதியில் ஒரு நாள் மௌனம் விரதம் இருக்கிறான்னு போயிட்டார். கூட இருக்கிற மற்றவங்கள நம்பி எவ்வளோ நாள் ஏமாற போகிறீங்க தெரியல. அப்பா பேச்சும் கேட்கல நீங்கள். நான் நினைக்கிறேன் அப்போது அண்ணாடிஎம்கே பிஜேபி கூட்டணி பற்றி பேச்சு இல்லை, கவனிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் அண்ணாடிஎம்கே பற்றி விஜய் விரு விமர்சிக்கிறதே இல்லை. காரணம், நெருக்கத்தில் அவங்க கூட கூட்டணி வச்சுக்க வாய்ப்பு இருக்கும்னு நினச்சிருப்பார். இப்போ என்னாச்சு, அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு தான் அறிவிப்பு வந்து அறிவிப்பு வந்திருக்கு. இது கூட தேர்தல் நெருக்கத்தில் மாறலாம். எப்போனா சீட் ஷேரிங் அப்போது எல்லாம் அமித்ஷா கையில் இருக்குது. இன்னொரு விஷயம், பீகார் ரிசல்ட்ஸ் வந்து பிஜேபி வந்து ஒரு புதிய தெம்பை கொடுத்துருக்கு இல்லையா? எல்லாரும் பார்லிமெண்ட்ரி தேர்தலில் வந்து பிஜேபி கூட சேரலான்னு சொன்னப்போ கூட அடமாக வேண்டாம்னு சொன்னவர் எடப்பாடி. அவரோட முடிவை இப்போ மாற்றிக்கிட்டார். இப்போது பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அவர் வந்து அதுதான் சரின்னு ஒரு பக்கம் மாறுதட்டிட்டாலும் இன்னொரு பக்கம் எங்கள் பிஜேபி வந்து எங்கே வந்து பிஜேபி புது தெம்போட ஜாஸ்தி சீட் கேட்பாங்களோ ஒரு பயம் கூடவே இருக்குது. இங்கிலீஷில் வந்து ஒன்று சொல்லுவாங்க, if you can't fight with them join them. அப்படி தான் நடக்குது. அண்ணாடிஎம்கேயும் பிஜேபியும் விஜய் கிட்ட கெஞ்சிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, இது வரைக்கும் கூட்டணியில் ஒத்துமையாக இருக்கிற பி எம் டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்பணும்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா தானே முடியும்னு.
இந்த சூழ்நிலையில் ரீசெண்டாக நடந்த பொது செயற்குழுவில் சரியான கூட்டணி அமையலைன்னா தனியாக நாங்கள் தான் நிற்போம்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. நெருக்கத்தில் ஒரு காலம் அவங்க ஏடிஎம்கே பிஜேபி கூட சேர நேர்ந்தால் ஒன்றும் கெட்டு போகலைங்க. கமல் சொன்ன மாதிரி நாட்டுக்கு நல்லது தான், அதனால தான் அவங்க கூட கை குலுக்கிறீங்கன்னு ஒரு போடு போட்டு சேர்ந்துக்கலாம். இதெல்லாம் அரசியலில் சகஜம்னு கவுண்டமணி சொன்ன மாதிரி நம்ம டயலாகை நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ விஜய் மனசில் என்ன ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னடா இது பிஜேபிக்கு வந்த வாழை பார்த்தியா, போகிற போக்கில் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து நாம் நினச்சதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும் போல் தெரியுது. நம்ம கூட்டத்தில் tvk கொடி பறக்குது பாருங்கள், அவங்க பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்கன்னு புலகாங்கிதம் அடைஞ்சார் எடப்பாடி. உதயகுமார் வேற பிரேமலதா பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இதில் நட்பு தான் அரசியல் ஒன்றும் இல்லைன்னு அவங்க சொன்னாலும் நம்ம என்ன வாயில் என்ன லாலிபப்பா வச்சுட்ருக்குறோம். அப்புறம் வாசன் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் சேர்ந்துட்டார். அன்புமணி ராமதாஸ் லடாய் இது ஒரு பக்கம். அன்புமணி வந்து டிஎம்கே வந்து தினம் தினம் கடுமையாக விமர்சிக்கிறத பார்த்தா அவர் ஏடிஎம்கே கூட்டத்தில் சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கு வந்து விஜய் மேலே ஒரு கண் இருக்குங்க. ஒரு காலத்தில் வந்து கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர் விஜய் கூட்டணியில் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்டையாவது எதிர்பார்ப்பார் இல்லையா? ராம்தாஸ் அவருக்கும் டிஎம்கேக்கு இருக்கிற தொடர்பு தான் நமக்கு தெரியுமே. ஆனால் சமீபத்தில் வந்து ஏடிஎம்கேவும் அவரை சந்திக்க போகிறதாகவும் ஒரு பேச்சு அடிப்படுது. சீமான் என்னென்னோ பண்ணி பார்த்தாரு. விஜய் ஆரம்பத்தில் தம்பி தம்பின்னு இழஞ்சார். இப்போ வந்து ஒரு அந்தர்படி அடிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இப்போ இப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு நம்ம யூகன் பண்ணலாமா? நாம் என்ன பண்ணுறது, தனியாக நிற்போன்னு வேற வீரப்பாக சொல்லிட்டு வரோம். இதில் வேற எங்கள் கூட சேர்றவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்லிட்டோம். எல்லாம் இந்த திருமா போட்ட தொடக்க புள்ளி தான். ஏடிஎம்கே அவங்க தலைமையில் தான் சேரணும்னு தானே நினைக்கிறாங்க. நம்ம தலைமையில் யாரும் கூட்டணி வரமாட்டுறாங்களே, அது நடக்க மாட்டேந்தே, எங்கேயோ இடிக்குதே. நம்ம ரசிகர்கள் எல்லாம் தான் நான் தான் வருங்கால முதலமைச்சர்னு வேறு போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கேல சேர்ந்து நான் அந்த பதவியை விட்டு கொடுத்துட்டேன்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ அவமானம். ஏன்னா இவ்வளோ மண்டு மந்த மந்தையாக கூட்டத்துக்கு வந்து என்னை உசுப்பேற்றிக்கிட்டே இருக்கிறீங்களே, வடிவேல் டயலாக் சொல்கிற மாதிரி இன்னுமாடா என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணுது. அவங்கள விடுங்க, இந்த புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், அப்புறம் இந்த ராஜ்மோகன், இவங்க கொடுக்குற பில்டப்பை தாங்க முடியல. என்னோட மோ மவுஸ் ஏறிட்டு தான் போகுது, உண்மைதான். புலிவாலை பிடிச்சிட்டான், இப்போ விடவும் முடியல. அது போகிற போக்கில் நான் போய் தான் ஆகணும். இதுக்கு நடுவில் இந்த karur சம்பவம் வேறு, அதனோட விசாரணை வேறு. அடுத்த சில மாதங்களை பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் தான் கேம்ப்பு, மோடிஜி அடிக்கடி வந்துட்டு போக போகிறார். விஜய் என்டி என்டிஏ கூட்டணியில் வரலன்னா பிஜேபிக்கு இருக்கவே இருக்குது karur சம்பவத்தோட சிபிஐ ரிப்போர்ட்டு. இதை வச்சுட்டு பல வேலைகளை பண்ணவங்க. விஜய்க்கு வந்து இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். முன்ன போனால் அடிக்குது, பின்ன போனால் கடிக்குதுன்ற நிலைமை தான். அப்புறம் செங்கோட்டையன், அப்புறம் தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் என்னென்னோ பேசுகிறாங்க. தினகரன் நானும் ரேஸில் இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக ப்ரெஸ் மீட்டில் தினம் வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெட்டையில எப்போ மீட் எடுக்க போகிறாங்க அது அவங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல.
இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் விஜயோட அடுத்த நகர்வு என்னன்னு எல்லா கட்சிகளும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பேசாமல் காங்கிரஸை சேர்த்துக்கலாம்னு பார்த்தா அவங்க நிலைமை பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. தோப்பாங்கன்னு தெரியும், இவ்வளோ படுக்க வேலமாவா? தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம்தான். ஆனால் தொடர்ந்து தோற்றுக்கிட்டே தான் இருப்போம்னு அடம் பிடிச்சா என்ன பண்ணுறது? பிஜேபியோட ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா ராகுல் தான். சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். போன தேர்தலில் காங்கிரஸ் வந்து பத்து சீட்டு வாங்கி ஜெயித்தாங்க. பீகார் முடிவுக்கு அப்புறம் டிஎம்கே அத்தனை சீட்டு கொடுக்க மாட்டேறது சந்தேகம்தான். சமீபத்தில் காங்கிரஸ் எம்பி இந்த ஜோதிமணின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் காங்கிரஸில் சேர நினச்சாரு, ஆனால் ஏதோ காரணத்தால் அது நடக்கலைன்னு. இதை போய் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல. கூடவே ஆனால் நாங்கள் இன்னும் டிஎம்கேல தான் கூட்டணியில் தான் இருக்கோன்னு வேறு சொல்கிறாங்க. இதுக்கு காங்கிரஸ் மேலிடம் எப்படி ரியாக்ட் பண்ண போது எனக்கு தெரியல. இது டிஎம்கேக்கு கொடுக்குற அழுத்தமா இல்லை விஜய்க்கு கொடுக்குற ஒரு மறைமுகமான ஆதரவா தெரியல. அப்படி விஜய் வந்து காங்கிரஸோடு சேர்த்துக்கிட்டா காங்கிரஸுக்கு நிறைய சீட்டு கிடைக்கும், உண்மைதான். அதிகாரத்துலேயும் பங்கு கிடைக்கும், அதுவும் உண்மைதான். விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி உடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஒரு கேட்ச் இருக்குங்க. டிஎம்கேக்கு காங்கிரஸை விட முடியாது, அதே சமயத்தில் அவங்க கேட்குற சீட்டை கொடுக்க முடியாது. எல்லாரும் டிஎம்கே கூட்டணி எப்போ உடையன்னு காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியாச்சுன்னா அது கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கு தாங்க அட்வான்டேஜ். திருமாவளவன் மாநாடுகளை நடத்திக்கிட்டு அவரோட வேல்யூவை ஏற்றிக்கிட்டு முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கார். ஏன்னா அப்போ தானே அந்த அதிகமாக சீட்டு கேட்க முடியும், அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியும். டிஎம்கேக்கும் இது வந்து ஒரு சேலஞ்ச் தான். இவ்வளோ சிக்கலுக்கு நடுவில் விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார்? என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் சீட்டில் ஜெயிக்க ட்ரை பண்ண போகிறாரா? சரி, அப்படி பண்ணால் ஏடிஎம்கேக்கும் லாபம், விஜய்க்கும் லாபம். ஆனால் முதலமைச்சர் பதவி ரசிகர்களுக்கு என்ன காரணம் சொல்லி ஓட்டு கேட்க போகிறீங்க? அவங்க உங்களை வந்து முதலமைச்சராக பார்க்கணும் தானே நினச்சி ஓட்டு போட போகிறாங்க. சரி, தனியாக நின்னா பத்து இல்லை பதினஞ்சு சீட்டுக்கு மேலே சான்ஸ் இல்லைன்னு தானே எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போது இந்த பத்து பதினஞ்சு எம்எல்ஏ வச்சுட்டு அசம்பிளியில் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் உறவுகளுக்கு வேணும்னா அது அரசியல் அனுபவம் கிடைக்கலாம். அடுத்தடுத்த தேர்தலில் உங்கள் கட்சியோட கட்டமைப்பை மேம்படுத்தி முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி செய்யலாம். எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகிறதுன்றது நடக்காத விஷயம், அது உங்களுக்கே தெரியும். நாம் வந்து விஜயோட அடுத்த நகர்வை எதிர்பார்க்கணுன்னா ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனோட சக்ஸஸ் ஃபேக்டரை வச்சு தான் கூட்டணி பற்றின எந்த முடிவும் விஜய் எடுப்பாருன்னு தோணுது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தஞ்சி தேதி வாக்கில் தான் அவரோட தேர்தல் கூட்டணி திட்டங்களை அறிவிப்பார்னு நம்ம நம்புவோம். அது வரைக்கும் சுவாரஸ்யமான மற்ற கட்சிகளோட அலப்பறைகள் எல்லாம் பார்த்தும் கேட்டும் என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.